கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கன்னிராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 10, 2025. உத்திரம் ஆதரவான நாள். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவான மற்றும் மகிழ்ச்சியான நாள். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பின்னணி கிடைக்கும். பணியிடம் அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கலாம். உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்தவர்கள் இன்று நல்ல செய்திகளை பெறலாம். சக ஊழியர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். வேலை சூழல் அனுகூலமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் திறக்கும். புதிய முதலீடுகள் செய்ய இன்று நல்ல நாள். பங்கு முதலீடுகளில் சிறு லாபம் கிடைக்கலாம். ஆனால் அதிக ஆழம் புகாமல் செயலில் ஈடுபடவும். வாடிக்கையாளர்கள் உங்களிடம் நம்பிக்கை காட்டுவார்கள். குடும்பம். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை காணப்படும். உறவினர்களிடம் இருந்து முன்னைய மனஸ்தாபங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும். குடும்ப அங்கத்தினரிடம் நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் கட்டுப்பாட்டில் இருக்கும். மனநிலை தூய்மையாக இருக்கும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யவும். நறுமண மலர்களை கோவிலில் அர்ப்பணிக்கவும். அஸ்தம் உதவிகள் கிடைக்கும். இன்று அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த மனிதர்கள் உங்களை ஆதரிக்க வாய்ப்பு உள்ளது. பணியிடம் அலுவலகத்தில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் விழிப்புணர்வு அதிகரிக்கும். அதை சரியாக பயன்படுத்தினால் முன்னேற்றம் அடையலாம். திட்டமிட்ட வேலைகள் கைகூடும். ஆனால் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் கவனம் தேவை. தொழில். தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடுகளை செய்ய மிதமான புள்ளியில் இருப்பது நல்லது. வங்கிகளிலிருந்து ஊக்கமளிக்கும் சலுகைகள் கிடைக்கலாம். குடும்பம். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான சூழல் நிலவும். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாளராக செயல்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் மேம்படும். உடல் நலம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் வியர்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். தோல் மற்றும் கண் சிக்கல்கள் இருந்தால் கவனிக்கவும். அதிக நீர்ச்சத்து உட்கொள்வது நல்லது. பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். தாய்ப்ப உறவினர்களுக்கு உதவவும். சித்திரை ஆதாயகரமான நாள். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல முடிவுகள் தரக்கூடிய நாள். நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பணியிடம்.
வேலை தொடர்பான உதவிகள் கிடைக்கும். உங்கள் பணித்திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அதனால் உங்கள் திறமைகளை நிரூபிக்க தயாராக இருங்கள். தொழில் வியாபாரம் செய்யும்பவர்கள் புதிய வருமானம் உருவாகும். முதலீடுகள் விவேகமாக செய்தால் நல்ல பலன் தரும். பணவரவு நன்மை தரும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். குடும்பம். குடும்ப உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களிடம் இருந்து முந்தைய மன அழுத்தங்கள் நீங்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய ஆரோக்கிய பயிற்சிகள் தொடங்கலாம். அதிக ஆரோக்கிய உணவுகளை உட்கொள்வது நன்மை தரும். பரிகாரம்: ஆஞ்சநேயரை வழிபடவும். பசுமை உணவுகளை உட்கொள்ளவும்.